ஆ எப்பொருள் ஆ எப்பொருள் அப்படின்னா வானத்தை எப்படி வெட்ட வெளியில் நிற்பீங்களா தெரியுது ஆகாயத்துல. ஆகாயம்.
ஆமா ஆமா.
பின்னால போற பெரிய ஆகாயம் அங்க.
ம்.
சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
அ.
வெட்ட வெளி இந்த இது எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. சரி. ஆமா
பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
ஆமா. கொஞ்சம் விட்டு விட்டு தான் எடுக்கும். ஆனா நீ வெளியே இருக்கிறனால அப்படிதான் எடுக்கும். ம். சவுண்டு மட்டும்
வரலைங்களா?
கொஞ்சம் விட்டு விட்டு தான் எடுக்குது. பரவாயில்ல பரவாயில்ல.
உங்களுக்கு கேட்குதுங்களா ஐயா?
சரி சரி சரி. ஆ, கேட்குது கேட்குது.
இல்லை, கிளியரா இருக்கு.
கிளியரா இருக்கா? ஆ ஆ ஆ.
ஆ, ஓகே ஓகே. கிளியரா இருக்கு ஐயா.
சரி சரி. அதாவது நாம் மாமிசம் சாப்பிடுகின்ற பொழுது, அதாவது இந்த உடம்பு உடம்பு வந்து எல்லா பொருளையும் விஷமாக பார்க்கிறது.
ம்.
அதுதான் விஷயமே. உடம்பு வந்து எல்லா பொருளையும் விஷமாகவே மாற்றுது, போதைப் பொருளாக மாற்றுதுங்கிறதுக்கு ஏராளமான சான்று இருக்குது. அதாவது எதுக்கு நம்ம வந்து தெளிவுபடுத்துறோம்னா, நம்ம மனதுக்கு வந்து தவறாகவே சொல்லப்பட்டிருக்கிறது, மூளைக்கும் தவறாக சொல்லப்பட்டிருக்கிறது, மனதுக்கும் தவறாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு பொருள் சாப்பிட்டா சப்த தாதுக்களா மாறும், ஒரு சாப்பிட்டு பார்த்தா தங்கமா மாறும், ஒரு பொருள் சாப்பிட்டா அது விந்தா போகுது, ஒரு பொருள் சாப்பிட்டா ரத்தமா போகுதுன்னு தப்பாவே சொல்லி கொடுத்துருக்குறாங்க. என்னது? தவறாகவே.
தவறாகவே.
அது ஒரு 1000 ஆண்டு, 2000 ஆண்டு, 10,000 ஆண்டு தவறாகவே. என்ன, நம்ம வாயில போடுற எந்த பொருளுமே அது சுவை பொருள் அப்படின்னு எப்படின்னு சொல்றது இல்லை. அது சுவை பொருள், சுவைக்காக மட்டும்தான் இயற்கை கண்டு. நாக்குனாவே சுவைதான், நாக்குனாவே சுவைதான். அந்த சுவை என்கிறது சுவைதான்.
சுவை தான்.
சுவையை கண்டுபிடிக்கிறதுக்கு தானே தவிர அதை வந்து உள்ள போட்டு நப்புறதுக்கு கிடையாது. அதுதான் விஷயமே. ஆனா விலங்கு அப்படி இல்லை, நப்பிக்கிட்டே இருக்கும். விலங்கு வந்து வெறுக்கு வெறுக்குன்னு தின்னு வயித்தை நப்பிக்கும். விலங்கு வந்து வெறுக்கு வெறுக்குன்னு தின்னு வயித்தை நப்புமே தவிர அதுக்கு அறிவு கிடையாது, அது முன்னேற்றம் கிடையாது. நாம் அப்படி இல்லை. இந்த இறப்பை என்பது நமக்கு வந்து பரிணாமத்தினுடைய எச்சம். மேலே ஏறி வருகின்ற பொழுது தேவையற்ற படிக்கட்டுகள். இப்ப நம்ம ஒரு படி ஏறிட்டோம், நம்ம 10 படி ஏறணும், 20 படி ஏறணும்னா முதல் படி ஏறினதுக்கு அப்புறம் முதல் படி தேவையில்லை. அதே மாதிரி தான் முதல் படி தேவையில்லை, கடைசியில் நம்ம தேவையான இடத்துக்கு போயிடுறோம் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம மாறி வருகின்ற பொழுது இறப்பை என்பது எச்சமா இருக்கு. எப்படி நம்ம முடி எச்சம், கை கால் பல வகையான உறுப்புகள் தேவையில்லாம இருக்கிற மாதிரி அந்த இறப்பைக்குள்ள போடுவதே நமக்கு எச்சம் தான் அது. அப்ப இறப்பை என்பது தேவையில்லாத பகுதி.
ம்.
இறப்பை என்பது
தேவையற்றவை.
தேவையா, அதனால நம்ம சும்மா வச்சுக்கிறோம், சும்மா வச்சுக்கிறோம், சும்மா வைத்துக் கொள்கிறோம்.
ம்.
இயற்கை படைச்சது, அது நம்மளுக்கு அது யூஸ் ஆகும் போது இது வரைக்கும் யூஸ் ஆச்சு.
அது ஆமா. இது வரைக்கும் அதே தான். இது வரைக்கும் யூஸ் ஆச்சு.
அதனால
ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல, குறிப்பிட்ட வளர்ச்சியில, குறிப்பிட்ட பருவத்துல அது பயன்பட்டது. இப்ப அது நமக்கு தேவையில்லை. அதை அமைதிப்படுத்தணும். அது இருந்துட்டு போகட்டும். ஆனா அது அமைதியா தான் இருக்கணும். எப்படி இருக்கணும்? அது இருக்கட்டும், அமைதியா இருக்கணும்.
அமைதியா.
அதுதான் விஷயம். அதுக்காக நம்ம கத்தி எடுத்து அறுக்க முடியாது. அப்ப இயற்கையா இருக்கும். அது நமக்கு தொந்தரவு.
இரைப்பை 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 இருக்குதுன்ட்டு நம்ம சாப்பிடணும் இருக்கக்கூடாது. தெளிவே தெரிஞ்சுன்னு நம்ம மறுபடியும் அது தப்பு செய்யக்கூடாது.
அதுதான்.
அதே தான் இப்ப நான் உணர்றேன். இப்ப நான் அதை தான் அதுக்கு மனசுக்கு சொல்லினே இருக்கிறேன்.
அதுதான். ஆ அதே
தெரிஞ்ச பிறகு நான் உன்னை எப்படி நான் ஏத்துக்கிறது?
அதே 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 அதேதான் அதேதான். அது கரெக்டா புரிஞ்சுட்டீங்க. அவ்வளவுதான். இதைத்தான் வெங்கடேசன் சொல்லுவார். இதைத்தான் வெங்கடேசன் என்ன சொல்லுவாருன்னு கேட்டீங்கன்னா, ஒட்டுக்குடல் ஒன்று, அப்பெண்டிக்ஸ்ன்னு ஒன்று இருக்குது, ஒட்டுக்குடல் இருக்குது. அது வந்து அது தேவையற்றதா மாறிடுது. விலங்குகளுக்கு மட்டும்தான் இருக்குது. அதே போலத்தான் நமக்கு ஜீரநீர் சுரக்குது. எப்படி நமக்கு ஒட்டுக்குடல் தேவை, அப்பெண்டிக்ஸ் எப்படி தேவையில்லையோ அதே மாதிரி ஜீரநீர் சுரக்கிறதும் தேவையில்லை. ஜீரநீர் சுரக்கிறதும் தேவையில்லை.
தேவையில்லை.
ஏன்னா அந்த ஜீரநீர் வந்து போடுகின்ற எல்லா உணவையும் விஷமாகத்தான் மாற்றும். எல்லா உணவையும் விஷமாக மாத்துது.
விஷமாகத்தான்.
இதெல்லாம் என்ன பண்றேன், விஷமா மாறுறது தெரியாம வாய் ருசிக்கு அடிமையாகி, வாய் ருசி அடிமையாகி, வாய் ருசியை பகுத்து பார்க்காமல் வாய் ருசிக்கு அடிமையாகி சாப்பிட்றதெல்லாம் நல்லதுன்னு நினைச்சிட்டோம். சாப்பிட்றதெல்லாம்
நல்லது.
நல்லதுன்னு நினைச்சிட்டு நொறுங்க சாப்பிட்றாத கிடைச்சிக்கிட்டே இருக்கல. எங்க போனாலும் உணவு கிடைச்சிட்டே இருக்குல்ல, ஏதோ ஒரு வடிவத்தில். உணவுங்கிறது ஆற்றல், ஆரோக்கியத்தை யாரும் தர முடியாது. உணவை எவன் வேணாலும் தந்துருவான், அரசாங்கம் தந்துருது. உணவை யார் வேணாலும் எங்க வேணாலும் கொடுத்துட்றாங்க. சும்மா போடுறாங்க, தர்மசாலையில போடுறாங்க, கோயில்ல போடுறாங்க.
எங்கனாலும் எல்லா எல்லா இடத்துலயும் உணவு கிடைக்குது ஐயா. இப்ப ஒரு காலத்துல இல்ல, இன்னைக்கு எல்லாமே கிடைக்குது, ஃப்ரீயாவே கிடைக்குது.
ஆஹ் எல்லாம் ஃப்ரீயாவே கிடைக்குது. அந்த அளவுக்கு அப்ப இருந்து தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். சரி, இப்ப நம்ம அதுல இருந்து அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம மாறுறோம். அப்போ நாம ஒரு சாதாரண உண மாத்திக்கிறோம்.
தப்பு இல்லை. ம்.
அவ்வளவு ஒரு 5 நிமிஷம் மட்டும்தான். மணி என்னாச்சு? 10:24, 10:30க்கு முடிச்சுக்கலாம். சரி.
ஓகே.
அதாவது ஒரு பித்த நீர், அவர் வந்து ஒரு அசைவம் சாப்பிடுகின்ற பொழுது என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அசைவம் சாப்பிடுகின்ற பொழுது அதிகமான பித்த நீரை கல்லீரல் சுரக்க வேண்டி இருக்கிறது. அதாவது அசைவம் இந்த 4 வகையான, 4 வகை, மொத்தம் 9 வகையான உணவு இருக்குது.
ம்.
பொதுவாகவே ஜெர்மனி டாக்டர் அர்னால்ட் எக்ரெட் அவர் என்ன பண்ணார் தெரியுங்களா? உணவை 9ஆ பிரிச்சுட்டாரு.
ஆஹா.
உலகத்தில் இருக்கிற மொத்த உணவையும் 9ஆ பிரிக்கிறார். உலகத்தில் இருக்கிற மொத்த உணவையும்
ஒன்பதா பிரிக்கிறாரு.
அதுல பார்த்தீங்கன்னா அசைவத்துல 4, அசைவத்துல 4, சைவத்துல 5. இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய் இந்த 4 அசைவம்.
ம்.
சிறுதானியம், பருப்பு வகைகள், கிழங்கு வகைகள், அரிசி வகைகள், எண்ணெய் வித்துக்கள் 5. இதுதான் நம்ம சாப்பிட்ற. இப்ப நம்ம சாப்பிடுகின்ற எல்லா உணவும் இந்த 9க்குள்ளதான் வரும். இந்த சாப்பிடுகின்ற எல்லா வகை உணவுகளுமே 9க்குள்ளதான் வந்தாக வேண்டும்.
ஒன்பது.
இந்த இப்ப நாம என்ன சொல்றோம், அது அது நல்லது இது நல்லதுன்னு சொல்றோம் இல்லையா? இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த 9 உணவையுமே சளியும் நச்சுத்தன்மையும் அமிலத்தையும் அதிகமாக்குன்ற உணவுன்னு எழுதிட்டார். ஒரே வரியில முடிச்சிட்டார். இந்த 9 உணவையும் தனித்தனியே சொன்னா பல லட்சம் தனித்தனியா சொன்னா பல லட்சம் பக்கம் எழுதணும்.
ஆஹா. ஆ.
தனித்தனியே சொன்னா பல லட்சம் பக்கம் எழுத வேண்டும். அதனால ஒரே வரியில முடிச்சிட்டாரு. இறைச்சி வகைகள், இறைச்சி வகைகள்னா இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய்.
ஆ.
தாவர வகைகள் அப்படின்னு சொன்னாவே சிறுதானியம், பருப்பு வகைகள், கிழங்கு வகைகள், அப்புறம் அரிசி வகைகள், எண்ணெய் வித்துகள், இந்த 9மே.
ஆ.
அப்ப அசைவத்துல 4, சைவத்துல 5, இந்த 9மே சளியை உற்பத்தி பண்ணக்கூடியது, அமிலத்தை உற்பத்தி பண்ணக்கூடியது, பசையை உற்பத்தி பண்ணக்கூடியதுன்ட்டார்.
ம்.
இதெல்லாம் ஒன்னா சேர்ந்து உடம்புடைய இதெல்லாம் ஒன்னா சேர்ந்து சொல்லு.
இத இதனால இது இத இதனாலதான் ஃபாரின்ல இருக்கிறவங்க அவங்க அவரு சொல்ல ஏத்துக்கல, அவர் புக்கை ஏத்துக்கல.
அதுதான் ஏத்துக்கல, அதுதான் விஷயம். நாம ஏத்துக்கிறோம். நாம சித்தர் மார்க்கம், யோக மார்க்கம், ஞான மார்க்கம், யோகிகள் தவம் செய்தார்கள், அன்னாகாரம் எல்லாம் இருந்தார்கள்.
ம்.
இப்படியே நமக்கு 10,000 ஆண்டு கதை இருக்குது, 10,000 ஆண்டு கதை இருக்கு, வரலாறு இருக்கு, பழக்க வழக்கம் இருக்கு, உண்ணா நோன்பு இருக்கு.
ம்.
நமக்கு எல்லாமே நம்ம அதனால நம்ம இதை ஏத்துக்கிறோம், அரையும் குறையுமே ஏத்துக்கிறோம், ஆராய்ச்சி பண்ணிட்டு ஏத்துக்கிறோம். அதாவது இது தெரியும், ஆனா எப்படி செய்யறதுன்னு தெரியல, அதனால நாம ஏத்துக்கிறோம். நமக்கு வந்து நம்ம ஜெனட்டிக்லயே இருக்கு, நம்ம மரபணுவிலே இருக்கு, நம்மளதுல ஜெனட்டிக்
மரபணுவிலே இருக்கு,
நமக்கு மரபணுவிலேயே ஜீன்லயே இருக்கு, நம்ம ஜீன் இருக்கு,
டிஎன்ல இருக்கு, நம்ம டிஎன்ல இருக்கு. தமிழ்நாட்டுல உள்ள மனுஷனுக்கு டிஎன்ல இருக்கு, இந்தியாவுல இருக்கணும் டிஎன்ல இருக்கு.
இருக்கு. அது கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். இதுதான் அந்த உண்ணா நோன்புன்னு பேரு. இதை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு தான் என்ன பண்ணலாங்க, சில மதங்கள்ல கொண்டு வந்தாங்க.
ம்.
ஜெயின மதத்துல கொண்டு வந்தாங்க, அப்புறம் சமண மதத்துல கொண்டு வந்தாங்க, அப்புறம் வந்து இஸ்லாம் மதம்னு சொல்லுவாங்க அதுல கொண்டு வந்தாங்க. ஆனா யாருமே ஒழுங்க அதெல்லாம் கடவுள் பேர்ல செஞ்சாங்க. நாம எப்படி இல்லை, உடம்பை காப்பாற்றுகின்ற பேர்ல, உடம்பே கோயில், உடம்பு தெய்வங்கிற பேர்ல, உடம்பே தெய்வம், உடம்பே கோயில், நம்ம உள்ள இருக்கிற இறைவன் நினைச்சுக்கிட்டு நம்ம நம்ம சுத்தப்படுத்தணும். இவன் கோயில போய் சுத்தப்படுத்துறான், நாம் நம்ம உடம்பே சுத்தப்படுத்துறோம். இங்கதான் வித்தியாசம் வருது. இவன் கோயில்ல போய் தண்ணி ஊத்திட்டு இருப்பான், நாம நம்மளை சுத்தப்படுத்துறோம்.
ம்.
நம்மளை சுத்தப்படுத்திட்டா நீங்க கடவுளாயிடுறீங்க. என்னது
சரி.
கரெக்ட், உண்மையா, இதுதான் உண்மை.
இதுதான்
இந்த உண்மை விளங்கறதுக்கு இத்தனை வருஷம் ஆச்சுங்க ஐயா. இந்த உண்மை விளங்கறதுக்கு இத்தனை வருஷம் ஆச்சு.
இதைத்தான் திரும்ப ஆமா, ஆகாரத்தை படிப்படியாக விட்டு, படிப்படி ஆகாரத்தை படிப்படியா படிப்படியா விட்டுட்டே வந்து இந்த ஒரு சாப்பாடு, அந்த உணவு, அந்த ஜீரண நேர் நிறுத்தனமா, இந்த உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் அப்படின்னு கண்டுபிடிச்சு எழுதுறாரு. இதான் உலகத்துல முதல் முதலாக உடம்பே கோயில் உள்ளமே இறைவன் முதல் முதல் உலகத்துக்கு சொன்னவனே தமிழன் தான். அதனாலதான் நான் இது, அதுதான் இது ஜெயிக்குது இது. ஆக நாம் நமக்காக இப்ப நம்ம உணவு பழக்கத்தை நீங்க குறைச்சிக்கிட்ட பொழுது நீங்க உலகத்துக்கு திருப்பி தர்றீங்க, நீங்க வள்ளலா மாறுறீங்க. வள்ளல் வள்ளல் வள்ளல்.
இது வரைக்கும் உலகத்திலிருந்து எடுத்துக்கிட்டு இருந்தீங்க. இது வந்து உலகத்திலிருந்து பிச்சை வாங்கிட்டு இருந்தீங்க, எடுத்துக்கிட்டு இருந்தீங்க. இப்ப என்ன பண்றீங்கன்னா திருப்பி உலகத்துக்கு கொடுக்குறீங்க.
ஆமாங்க.
ஆமா,
திருப்பி
குடுக்குறோம்.
உலகத்துக்கே கொடுக்குறோம்.
அப்படிங்க வள்ளலாக மாறுகிறீங்கிறது அர்த்தம். இது யாருக்கும் புரியல. அப்ப வள்ளல்னாவே அதனாலதான் வள்ளலார்னு சொல்றேன். வள்ளலார் வந்து உணவு பழக்கத்தை விட்டுட்டாரு. வள்ளலார் உணவு பழக்கத்தை விட்டவர் தான் வள்ளலார்.
சரிங்க.
அதனாலதான் அவர் வள்ளல்னு பேரு.
சரிங்க.
அவர் வள்ளல்னு எல்லாத்துக்கும் வரவர்களும் பணம் கொடுத்தாரான்னு கேட்கறேன்.
ஆமா ஆமா.
இந்த வள்ளலார் கோடிக்கணக்கு பணம் வச்சிருக்காரு. வள்ளலார் வந்து கோடிக்கணக்கு, அவர் சாதாரண ஒரு யோகி, சாமிய சாதாரண ஒரு யோகி.
இல்ல
அவர்கிட்ட எப்படி கோடிக்கணக்கு பணம் இருக்கும்? அவர்கிட்ட அந்த கருணை அன்பு இருக்குது. கருணை அன்பு, அதுதான் அன்பு.
இல்லைங்க.
கருணை அன்பு, வேற ஒண்ணும் இல்லை. வள்ளல்னா ஏதோ பணம் கொடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டான். வள்ளல்னா ஏதோ கத்த கத்த அவையா அவருக்கு கட்டடம் கட்டுறதுக்கு பணம் இல்லை. அவர் ரெண்டே ரெண்டு துணி வச்சிருந்தாரு. சாதாரண யோகி, ஒரு ஆண்டி மாதிரி இருக்கிறவர்கிட்ட போய் எப்படி வள்ளல்னா என்ன நினைச்சிட்டான்? வள்ளல்னா ஏதோ தங்க வயிறு வர்றவங்களுக்கு வாரி வாரி கொடுத்துட்டு இருந்தாரு. அப்ப அன்பை கொடுத்தாரு, அவ்வளவுதான். என்னது? அன்பை கொடுத்தார்.
அன்பை
அன்பை கொடுத்தாருங்க.
அன்பை கொடுத்திருப்பாரு. ஏதாவது சில நேரத்துல ஆகாரம் கொடுத்திருப்பாரு. அது ஆகாரம் சம்பாரிச்சாரா? என்னங்க இவர் என்ன பெரிய நிலைச்சு வாழ்ந்தாரு? 100 ஏக்கரை பணம் வச்சு என்ன வள்ளலார் வந்து 1000 ஏக்கரை பூமி வச்சிருந்தாரா? 1000 ஏக்கரை பண்ணையம் பண்ணாரா? இல்ல அரிசி மூட்டை மூட்டை வாங்கி வச்சிருந்தாரா?
இல்ல
என்ன அர்த்தம்? எங்கேயோ பிச்சை எடுத்து கொடுத்துருக்காரு. எங்கேயோ
இல்ல,
4 பேர்த்த சொல்லி அப்பா கொடுத்துருப்பாரு.
பிச்சை எடுத்து கொடுத்தாரு.
இந்த மாதிரி ஏதோ ஒரு கால கஷ்டப்படுற காலத்துல ஏதோ ஒரு காரணத்துல ஏதோ ஒரு நாள் அது பண்ணியிருக்கலாம். கடைசியில் என்ன போச்சுன்னா அதுவே சடங்கா மாறி சம்பிரதாயமா மாறி அது சோத்து மடமா மாறிடுது. என்னது? சோத்து மடமா மாறிடுச்சு.
ஆமாங்க.
சோத்து.
சோத்து மணமா மாறிடுச்சு.
ஐயா எனக்கு ஒரு டவுட்டு.
ஆ
வள்ளலார் எப்படி இருந்து பாருனாக்கா, என்னுடைய கருத்துக்கு நான் சொல்றேன், அது உங்களுக்கு சரியா இருக்குதான்னு பாருங்க. இப்ப நாம் இருக்கிற நீர் பயிற்சியில ஒரு வாரமா 5 நாளோ 10 நாள் இருக்கு.
ஆ ஆ
அந்த விஷத்தை இறக்குறதுக்காக அவர் ரைஸ் பண்ணி அன்னைக்கு ஒரு விருந்து வச்சுக்கலாம்.
ஆ கரெக்ட். ஓரளவுக்கு சரி.
முதல்ல
ஓரளவு இருந்திருக்கலாம், இருந்திருக்கலாம். கரெக்டா, கரெக்ட் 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 கரெக்ட். ஆ ஆ
அப்படி இருந்து இருக்கலாம். அன்னைக்கு ஒரு அன்னதானம் பண்ணிக்கலாம்.
ம்
ஏன்னா 5 பேர் இருக்கிறோம் நாங்க, இது மாதிரி இருக்கிறோம்.
ம்
கூட இன்னொரு 5 பேர் 10 பேர் அவங்களும் சாப்பிட்றதுக்கு வராரு. ஓ, சாமியார் எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணாருன்ற ஒரு அந்த ஒரு முறையை கூட வளர்த்துன்னு இருக்கலாம் அவங்க.
ம் வளர்ந்துருக்கு. அப்படித்தான். அப்படி ஏதாவது விஷத்தை முறிப்பதற்காக
அப்படின்றது என்னுடைய
பொருத்தி போகுது. சரியா இருக்கு.
அவர் சாப்பாடு கொடுத்துக்கலாம்.
அன்னம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கிட்ட இருக்கிற பொருளை கொடுப்பது, அவ்வளவுதான். தங்கிட்ட இருக்கிற பொருளை பகிர்ந்து கொடுப்பது.
அது சோறு அல்லங்க.
இவன் சோறு அல்ல. இவன் என்ன நினைச்சிட்டான்? இட்லி தோசை பூரி பொங்கல் நினைச்சிட்டான். இட்லி தோசை பூரி பொங்கல் கறி முறுக்கு இப்படி எல்லாம் கொடுக்குறதுன்னு நினைச்சிட்டான். அப்படி இல்ல. தங்கிட்ட இருக்கிற பொருளை ஏதோ ஒரு காரணத்திற்காக பகிர்ந்து சாப்பிட்டு இருக்காங்க அல்லது பகிர்ந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இன்னும் என்ன தெரியுமா? தானம் என்று சொன்னாலே தான்.
ஆமா ஆமா. பகிரும் போது அன்னைக்கு ஒரு 10 பேர், அன்னைக்கு ஒரு 10 பேர் இருந்துப்பாங்க.
ம்
அவங்க 10 பேர் 100 பேருக்கு அதை ஸ்ப்ரெட் பண்றாரு, வெளியே சொல்றாங்க. இப்படி ஆயிட்டே இருக்கு.
ஆமா, அததான் சொல்றாரு.
ஞானிகள் சொல்லுவாங்க, கைப்பிடி அவுளாய் இருந்தாலும் பங்கிட்டு சாப்பிட. இருக்கிறதே கைப்பிடி, அதை பங்கிட்டு சாப்பிடணும். எத்தனை ஆளுக்கு 2 பேருக்கு தான் வரும். இப்ப என்கிட்ட வந்து ஒரு கைப்பிடி அவல் இருக்கு, ஒரு 5 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்க. இந்த கைப்பிடி அவல் எவ்வளவுங்க பிரிக்க முடியும்?
ம்.
5 5 கைப்பிடி அவளை 10 பேர்த்துக்கு பிரிச்சு கொடுனா அது எவ்வளவு வரும்? அப்படின்னா உடம்பு, இந்த உடம்பானது சரி, கைப்பிடி அவளை 10 பேர்த்துக்கு பங்கிட்டு கொடுத்தா அதுல ஒண்ணுமே இருக்காது. ஆனா அதையும் பங்கிட்டு கொடுத்தார்கள், அதையும்
பங்கிட்டு குடுத்தாங்க.
பங்கிட்டு கொடுத்தாரு.
அப்ப என்னன்னா அங்கதான் இந்த தானம் வருது. தங்கிட்ட இருக்கிற அப்ப மற்ற உயிர்களை நேசித்தாலும் தன்னை அதுல ஒரு பங்கு நீ வச்சுக்க, 10 பங்கு இருந்ததுன்னா அதுல ஒரு பங்கு நீ வச்சுட்டு 9 பங்கு பிரிச்சு கொடுன்னு சொன்னா இதை வேற மாதிரி கற்பனை கதை போட்டுக்கிட்டு சோத்தை ஆக்கி ஆக்கி கொட்டி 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 சோம்பேறி மடமா மாத்தி விட்டாங்க. நான் போய் பார்த்துட்டு தான் வந்தேன். சரி இருக்கட்டும். ஆமா, இப்ப நாம என்ன பண்றோம், தேவைப்படும் பொழுது நம்ம வந்து உணவை வந்து வெவ்வேறு வழிக்கு பயன்படுத்துறோம்.
சரி.
ஒரு கடின உழைப்பு பண்றப்போ போதைப் பொருளை பயன்படுத்திக்கிறோம், ஒரு மகிழ்ச்சியா இருக்கிறப்ப போதைப் பொருளை பயன்படுத்திக்கிறோம், பொழுதுபோக்கா பயன்படுத்திக்கிறோம், ஆடம்பரமா பயன்படுத்திருக்கோம். ஆனால் ஒரு நாளும் ஆரோக்கியத்துக்கு பயன்படுத்த முடியாது, ஒரு நாளும் ஆரோக்கியம் பயன்படுத்திக்க முடியாது. அப்படி ஆரோக்கியத்துக்கு நாம நினைச்சிட்டோம், அது எதுவுமே புரியாம எப்ப பார்த்தாலும் உள்ள ஊத்தி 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 அது நல்லதுக்கு சாப்பிட்றோமா கெட்டதுக்கு சாப்பிட்றோமா ஆரோக்கியம் சாப்பிட்றோமா போற இடத்தெல்லாம் வாங்கி வாங்கி வீட்டுல வேற பசிச்சாலும் சரி பசிக்காட்டும் சரி வீட்டுல சமைச்சு சமைச்சு வச்சிருது.
ஆரோக்கியத்துக்கு
கடைசியா திங்க முடியாம குப்பையில கொட்டுறது, திங்க முடியாம குப்பையில கொட்டுறது. இப்படித்தான் இதெல்லாம் உலகம் பூரா இது வேலை பண்ணுது.
குப்பையில கொட்டுறது.
சும்மா ஆசைக்கு சமையல் பண்ணி வச்சுக்கிட்டு திங்க முடியாம குப்பையில கொட்டுறத பாதி உலகமே உணவு. கல்யாண தோட்டத்துல பார்த்தேன்னா அப்படியே குப்பைக்கு போயிடும். இதெல்லாம் வந்து அழிவு கலாச்சாரம். இதுதான் இயற்கை என்ன பண்ணும்னா ஏதோ ஒரு வகையில மனிதனை பயன்படுத்தி இந்த உணவை அழிக்கும். அதாவது மனிதனுக்கு உள்ளதெல்லாம் அழிக்கும், அப்புறம் தேவையில்லாம அழிக்கும். அந்த காத்தல் அழித்தல் அப்படின்னு சொல்றான் பாருங்க, அந்த மாதிரி அழிவு கலாச்சாரத்தில் இயற்கை மனிதனை பயன்படுத்தும். அழிவு கலாச்சாரத்தை நோக்கி இயற்கை மனிதனை பயன்படுத்தும். இயற்கை தானும் அழிக்கும், மனிதனை வைத்துக் கொண்டும் பல வகைகள் அழிச்சுக்கிட்டே போகும். உயிர்களை அழிக்கும், கொலை செய்யும், உணவுப் பொருளை வீண் பண்ணும், நெருப்புல போடும், நெருப்புல போட்டு கொலை செய்யும். இப்படி தாறுமாற அழிக்கிற வேலையை பார்க்கும், தாறுமாற அழிக்கிற வேலையை பார்க்கும். சரி, இதை புரிஞ்சுக்கோங்க.
அழிக்கும்.
அப்ப நாம என்ன பண்றோம், நம்மை காப்பதற்காக ஒண்ணுமே இல்லை, அந்த உணவு பழக்கத்தை விடுகிறோம், வேற ஒண்ணும் இல்லை. அது உணவு பழக்கம் தான். இன்னைக்கு விஞ்ஞானம் என்ன சொல்றாங்கன்னா, விஞ்ஞானமும் சரி அரசியல் அமைப்பு சட்டம் சரி, அரசியல் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, நாம் சாப்பிட்டு இருக்க உணவுப் பொருளை கன்சியூமர் கூட்னு தான் சொல்றான். கன்சியூமர் கூட்ஸ், கன்சியூமர் கூட்ஸ்னாவே நுகர்கின்ற பொருள், அவ்வளவுதான். ஆரோக்கிய பொருள் கிடையாது. கன்சியூமர் கூட் என்னது? Consumer goods, consumer material, consumer material.
Goods
Consumer மெட்டீரியல்னா நீ வந்து விருப்பத்துக்காக, நீ விருப்பத்து ஐஸ்கிரீம் இந்த மாதிரி எல்லாமே கன்சியூமர் தான்.
material.
இந்த கன்சியூமர் கூட்ஸ்னாவே நீ விருப்பப்பட்டு நுகர்கின்றாய், உன் ஆசைக்காக சாப்பிடுகிறாய், அதுதான் அர்த்தம். நீ ஆசைக்காக
சாப்பிடுங்க.
சாப்பிடுகிறாய்.
அவ்வளவுதான். இப்ப சினிமாக்கு போறோம்னு வச்சுக்கோங்க, சினிமாங்கிறது கன்சியூமர் ஆக்ட்ல வருது. சினிமாங்கிறது கன்சியூமர், எல்லாமே கன்சியூமர். நுகர்தல், நீ ஆசைக்காக நுகர்தல், நுகர்தல். இந்த நுகருவதுதான் பொருளை தவிர அது ஆரோக்கியத்துக்கு தரும், அது ஆற்றலை தரும் அப்படிலாம் கிடையாது. அதனாலதான் சொல்றேன், உணவு என்பது கன்சியூமர் கூட்ஸ். அதனாலதான் என்ன பண்ற, கல்யாண வீட்டுல வேணும்னே அந்த நுகர்வு கலாச்சாரத்தை அதிகப்படுத்துறதுக்காக தங்கிட்ட இருக்கிற பண வலிமையின் காரணமாக வேணும்னே ஆடம்பரம் பண்றது, வேணும்னே
ஆடம்பரம்.
ஒரு வாழைப்பழம் வைக்கிறதுக்கு, ஆமா, ஒரு 100 கிராம் பொருள் வைக்கிறதுக்கு 1000 கிராம் பொருளை வச்சு வீரடிக்கிறான்.
ஆடம்பரம் செய்யறது.
ஒரு மனிதனுக்கு வந்து 100 கிராம் பொருள் போதும்னா இவன் 1000 கிராம் பொருளை போடுறான். ஒரு பொருள் இருந்தா திருப்தி ஆயிரும். ஆனா தேவையில்லாம 50 ஐட்டத்தை போடுறது, தங்கிட்ட இருக்கிற ஆடம்பரத்தை காட்டுவதற்கு, அக்குருமத்தை காட்டுவதற்கு தான் திருமணத்துல அத்தனை அட்டகாசம் நடக்குது. அத்தனை
ஆமாங்க, ஆமாங்க.
அட்டகாசம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து குழந்தை பெத்துக்கிறது இத்தனை ஆட்டமான்னு கேக்குறேன். ரெண்டு பேரும் சேர்ந்து குழந்தை பெத்துக்கிறதுக்கு
இத்தனை ஆடம்பரம்.
இத்தனை.
இத்தனை ஆட்டம். சரி, ஒரு இதோட நிறுதிக்கு போறோம். ஒரு மனிதன் மாமிசம் சாப்பிடுகின்ற பொழுது, மாமிசம் என்ன? இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய். பாலை குடிச்சாலும் சரியே, இறைச்சி சாப்பிட்டாலும் சரியே, முட்டை சாப்பிட்டாலும் சரியே, கொழுப்பு சாப்பிட்டாலும் சரி, அவன் அதிகப்படியான பித்த நீரை உற்பத்தி பண்ணுகிறது. அந்த பித்த நீர் தான் புற்றுநோய்க்கு காரணம். சரியா? மீண்டும் சந்திப்போம். நன்றி.